تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به في الأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை படைத்து பரிபக்குவாலப்படுத்தக்கூடிய அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாக்கட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு இறை செய்தியை இறுதியாக எடுத்துரைக்க வந்த அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் அன்னவர்களின் மீதும், குறிப்பாக ஜும்மாவினுடைய கடமையினை நிறைவு செய்வதற்காக அவனுடைய இல்லத்தில் ஒன்று குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக ஜும்மாவினுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய உரையில் உங்களுக்கு மத்தியில் நாம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உன்னதமான மரணம் என்கின்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டதற்கான அடிப்படையான காரணம், நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் பிறப்பெடுத்திருக்கக்கூடிய மனித குலமாக இருந்தாலும் சரிதான், இன்ன பிற ஜீவராசிகளாக இருந்தாலும் சரிதான், என்றாவது ஒரு நாள் நிச்சயமான முறையில் அதற்கென்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நொடி பொழுதில், நிமிட நேரத்தில் மரணத்தை சந்திக்கக்கூடியதாகவே ரப்புல் ஆலமீன் படைத்துள்ளான், விதியாக்கியும் வைத்துள்ளான். அவ்வாறாக நாம் அந்த மரணத்தை எதிர்நோக்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது பல நிலைகளில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மரணம் என்பது ஒவ்வொரு நிலையிலையும் அதற்கான நிலை என்ன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் எச்சரிக்கை கூடிய வகையிலையும் நற்செய்தி கூறக்கூடிய வகையிலையும் நமக்கு எடுத்துரைத்துள்ளார்கள். இந்த உயிர் என்று சொல்லக்கூடிய மனிதன் மரணித்ததற்கு பின்னதாக அவனுடைய உடலில் இருந்து வெளியேறக்கூடிய அந்த ரூஹு என்பது எங்கே செல்கின்றது, எந்த இடத்திற்கு போகின்றது என்று மருத்துவத்தினுடைய உச்சாணியில் இருக்கக்கூடிய மனித குலம் அதனை கண்டறிவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுது அதற்கு ஒரு பெருத்த ஏமாற்றம் தான் மிஞ்சுகின்றது. மனுஷனாக இருக்கிறோம், இந்த சரீரத்தில் உயிர் இருந்து கொண்டிருக்கின்றது, நாம் அசைகிறோம், நடக்கின்றோம், பேசுகின்றோம், இன்ன பிற அலுவல்களில் ஈடுபடுகின்றோம். மரணித்ததற்கு பின்னதாக இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய உயிர் அந்த மரணத்திற்கு பின்னதாக எங்கே செல்கின்றது என்பதை குறித்து மருத்துவ உலகமும் சரி, மனித குலத்தில் கடவுள் கொள்கையை நம்பியிருக்கக்கூடிய சித்தாந்த நெறிமுறைகளிலேயும் சரி, எங்கே செல்கின்றது, என்ன ஆகின்றது என்பதை குறித்த போதிய தெளிவு இன்று வரையும் யாரிடமும் இல்லை. ஆனால் இயற்கை மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அந்த ரூஹு எங்கே செல்கின்றது, அந்த ரூஹு என்றால் என்ன என்பதை தெல்ல தெளிவான முறையில் நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேற எதிலும் நாம் காண முடியாது, பார்க்கவும் முடியாது. அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்க, அதற்கு இறை செய்தியின் அடிப்படையில் பதிலளித்தார்கள். இஸ்லாம் அல்லாத இஸ்லாத்தை அழிக்கக்கூடிய யூத சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அல்லாஹ்வினுடைய தூதரிடமும் பல சந்தர்ப்பங்களில் பல கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்விகளுக்குரிய பதிலும் திருமறை குரானில் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் என்னவென்றால், மரணித்ததற்கு பின்னதாக இருக்கக்கூடிய இந்த ரூஹு குறித்தே ஒரு கேள்வி எழுகின்றது. முகமது அவர்களே, ரூஹு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாவே இருக்கிறாங்க. அவர்களுக்கு வஹி அருளப்பட்டு கொண்டே இருக்கின்றது. வயஸ்அலூனக அனி ரூஹ் குல் ரூஹ் மின் அம்ரி ரப்பி. அப்பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வசனத்தை அருளுகின்றான், நபியே, ரூஹை குறித்து உயிரை பற்றி உன்னிடம் கேட்கின்றனர், அதனுடைய அறிவு உங்களுக்கு என்ன செய்யப்படவில்லை, வழங்கப்படவில்லை. இதுதான் அதற்கான பதில். மரணித்ததற்கு பின்னதாக உள்ள உயிர் எங்கே செல்கின்றது என்றால் அது இறைவனுடைய ஞானத்தில் இருக்கின்றது. நமக்கு ஊத்தி தூ இல்லா மின் இல்லா கலீலா, அதற்கான அறிவு என்பது மனித குலத்திற்கு கொடுக்கப்படல. எவ்வளவோ அறிவு கொடுக்கப்பட்டிருக்குது, ஆனால் அந்த மரணித்ததற்கு பின்னர் அந்த உயிரை காப்பாற்றுவதற்குரிய ஒரு மருத்துவ ரீதியில உள்ள சாதனைகள் புரியக்கூடிய வகையில கூட மனுஷனுக்கு இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான், அறிவை கொடுத்திருக்கிறான், ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த வெளியேறி இருக்கக்கூடிய அந்த உயிரை பிடிச்சி என்ன செய்யலாம், எங்க போகுது, என்ன செய்யுது அப்படின்றதற்குரிய எந்தவித ஒரு ஆராய்ச்சியும் சரி, அதனை குறித்துள்ள போதிய அறிவும் சரி இல்லை. அப்போ நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் தெல்ல தெளிவான முறையில இந்த உயிரை பற்றி நமக்கு அறிவிக்கின்றது. அது இறைவன் புறத்துல தான் இருக்குது, அந்த ஞானம் இறைவனிடம் தான் இருக்கின்றது. அப்படி வெளியேறக்கூடிய இந்த உயிர் மரணத்திற்கு பின்னதாக எங்கே செல்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு மண்ணறையில் அமர்ந்த நிலையில கீழே குனிந்து தரைய அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க ஒரு குழி, உள்குழி தோண்டப்படக்கூடிய நிலையில காத்திருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு. அப்பொழுது கீழே குனிந்து இந்த மாதிரியான ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். உடனடியாக தலையை உயர்த்தியவர்களாக அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் இறந்ததற்கு பின்னதாக மனுஷனுடைய உயிர் உடல்ல இருந்து வெளியேறக்கூடிய அந்த உயிர் இருக்குது இல்லையா, அது எங்கே செல்கின்றது, என்ன நிலையை அடைகின்றது, எப்படியான மரணத்தை சந்திக்கக்கூடியவர்களுக்கு என்ன நிலை இருக்கின்றது என்ற அந்த வகை செய்தி அப்பொழுதுதான் அல்லாஹ்வினுடைய தூதருக்கு அருளப்படுகின்றது. நல்லவர்களாக இறை விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்களினுடைய ரூஹு கைப்பற்றப்படுது. அது எப்படி கைப்பற்றப்படுகின்றது என்றால் அவரினுடைய இறுதி நிலை அல்லாஹ் தீர்மானித்து வைத்திருக்கக்கூடியது. அது சக்கராத்து நிலையாக இருந்தாலும் சரிதான், இயல்பான நிலையாக இருந்தாலும் சரிதான். அந்த நேரத்துல அவர்களுக்கு ஒரு பெருங்கொண்ட வானவர்கள் கூட்டம் அவர்களிடம் வரும். வந்து என்ன செய்வார்கள், அவர்களிடம் சுவனத்தினுடைய கஃன் துணியுடன் வருவார்கள். வந்து நிம்மதி பெற்ற ஆத்மாவே, இறைவனுடைய மன்னிப்பை நோக்கியும் அவனுடைய திருப்தியை நோக்கி இந்த உடலில் இருந்து நீ வெளியேறு என்று கூறுவார்கள். அப்படி கூறுகின்ற பொழுது அந்த ரூஹ் எப்படி வெளியேறும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் வர்ணிக்கிறார்கள் என்றால், தோல் பையில் இருந்து நீரை சாய்க்கும் பொழுது எவ்வளவு இலகுவாக அது தண்ணி இலகுவான முறையில் அதுல இருந்து வெளியில வருமோ, அது மாதிரி இறை விசுவாசிகளாக இறை நம்பிக்கையாளர்களாக மூமினாக இருந்து மரணிக்கக்கூடியவர்களினுடைய ரூஹ் அவ்வாறு என்ன செய்யப்பட்டுவிடும், இலகுவான முறையில வெளியேற்றப்பட்டுவிடும். அந்த ரூஹை பெற்றுக்கொண்டு அந்த கஃன் துணியில வைத்து வாசனை மிக்க உயிராக மேலே கொண்டு செல்லக்கூடிய வானவர்கள் ஒவ்வொரு இடத்திலையும் போவாங்க, ஒவ்வொரு வானத்திற்கும் செல்வார்கள். அங்கே இது யாருடைய ரூஹ் இவ்வளவு வாசனையாக இருக்கின்றது என்று கேட்கின்ற பொழுது இன்னாருடைய மகன் இன்னார் என்று அவர்களுக்கு பதிலளிக்கப்படும். இவ்வாறாக ஒவ்வொரு வானத்திற்கும் மேலே சென்று இறுதியாக இறைவனுடைய சன்னிதானத்தில் அங்கே சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது, அப்போ இந்த ரூஹு இதனுடைய நிலை இது இல்லியின் என்ற ஏட்டில் சிறந்த நல்லடியார்களுக்குரிய ஏட்டில் பதிவு செய்துவிட்டு மீண்டும் பூமியிலேயே கொண்டு போய் வைத்து விடுங்கள் என்று கட்டளையிடப்படும். இது இறை விசுவாசிகளாக மரணித்தவர்களுடைய ரூ. இதே நிலையை அடுத்து தீயவர்களினுடைய ரூ, இறை மறுப்பாளர்களாக, இறை போதனைகளுக்கு கட்டுப்படாதவர்களாக, இறை தூதரினுடைய வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு மாறுதலாக நடந்திருக்கக்கூடிய இப்படியான சில தீயவர்களினுடைய ரூஹு கைப்பற்றப்படும். அப்படி கைப்பற்றப்படும் பொழுது இதே மாதிரியான சில வானவர்கள் கூட்டம் வருவார்கள். வருகின்ற பொழுது அவர்களிடம் சொல்லப்படும், தீய ஆத்மாவே, இறைவனுடைய இழிவை நோக்கியும் இறைவன் உனக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை நோக்கி நீ வெளியேறு அப்படின்ற பொழுது, இந்த ரூஹ் இருக்குது இல்ல, நம்ம நினைக்கிறோம் இங்கதான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த ரூஹ் என்ன செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள் என்றால், உடல் முழுவதும் ஓடுமா. நம்ம நெஞ்சு பகுதியை சொல்லுவோம் அதிகமாக, பெரும்பாலும் மருத்துவத்துறையில அதான் சொல்றாங்க, நெஞ்சு பகுதியில தான் அது உயிருக்குரிய விஷயங்கள் இருக்குதுன்றதாக சொல்றாங்க. அந்த ரூஹ் வந்து உடல் முழுவதும் மேலே எங்கிலும் எல்லா இடத்துலயும் போயிட்டு வந்துட்டு. அப்போ என்ன மாதிரியாக அவர்களுடைய கையில் துணி வைத்திருப்பார்கள் என்றால் கம்பளி துணியை வைத்திருப்பார்கள். அந்த கம்பளி துணியை வைத்திருக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்வார்கள், மிகவும் ஒரு கம்பளி துணியில ஒரு முள்ளு குத்தி இருந்தா, முள்ளு மரமே அதுல பட்டிருந்தா அதுல இருந்து இலகுவான முறையில எடுக்க முடியுமா? அது ஈரமா இருந்தாலும் சரிதான், காய்ந்த நிலையில இருந்தாலும் சரிதான், கம்பளி துணியில இருந்து எடுப்பது என்பது ரொம்ப சிரமமான காரியம். அந்த நிலையில் அவர்களுடைய ரூஹ் கைப்பற்றப்படும். மிகவும் துர்நாற்றம், இந்த உலகத்துல எது அதிகமான துர்நாற்றம் இருக்குமோ அதை விட மோசமான ஒரு துர்நாற்றத்துடன் வானுலகத்திற்கு எடுத்து செல்லப்படும். அவர்களுக்கு அங்கே வாசல்கள் திறக்கப்படாது. இது யாருடைய ஆத்மா, யாருடைய ரூஹ் இவ்வளவு மோசமான வாசனை அடிக்கின்றது என்று கேட்கின்ற பொழுது இன்னாருடைய மகன் இன்னார் என்று அங்கே பதிலளிக்கப்படும். இவருடைய ரூஹ மீண்டும் இதே பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய சிஜ்ஜீன் என்ற ஏட்டுல பதிவு செய்து விட்டு அந்த இடத்துல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே விளக்கி காட்டுகின்றார். அப்போ இரண்டு வகையான மரணங்கள் குறித்து நம்ம போதிய தெளிவு எல்லா நபர்களுக்கும் இருக்கும். இதனை கடந்து நீங்கள் பார்க்கலாம், இன்னொரு வகையான ரூஹு, இன்னொரு வகையான மரணம், அதுதான் சிறந்த உன்னதமான ஒரு மரணம். அது எது என்றால் அல்லாவிற்காகவே அர்ப்பணிக்கக்கூடிய ரூஹ், அல்லாவினுடைய மார்க்கத்திற்காகவே போகக்கூடிய ரூஹ், அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய கட்டளையின் அடிப்படையிலேயே என்னுடைய ரூஹ் பிரிய வேண்டும், அவன் படைத்த இந்த உயிர் அவனுக்காகவே போக வேண்டும் என்ற எண்ணப்பாட்டுடன் இருக்கக்கூடியவர்களுடைய ரூஹ் இருக்குதுல்ல, இதனை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகவும் சிலாகித்து கூறி காட்டுகின்றான். தன்னுடைய திருமறை குரானில் சூரத்துல் ஆல இம்ரான் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறி காட்டுகின்றான், லா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபிலில்லாஹி அம்வாதா பல் அஹியாஹு இந்த ரப்பிஹிம் யுர்சகூன். அல்லாஹ்வினுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் என்ன செய்து விடாதீர்கள், இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. பல் அஹியாஹு இந்த ரப்பிஹிம் யுர்சகூன், அவர்கள் உயிருடன் தான் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இறைவன் புறத்தில் உணவும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஃபரீஹீன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபல்லி, நாளை இதே மாதிரி அல்லாவிற்காகவே கொல்லப்பட்டு வரக்கூடிய நபர்களை குறித்து அவர்கள் ஆசுவாசம் மிக்கவர்களாகவும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள். இந்த வசனத்தை ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அருளி வைத்திருக்கின்றான். இந்த வசனத்தின் மூலமாக இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு தவறான இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தின் பக்கமும் சென்று விட்டார்கள் சமுதாயம்.
அல்லாஹ்வினுடைய பாதையில கொலை செய்யப்பட்டால் அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்ற அந்த நியதியை, அந்த விளக்கத்தை எங்கே இருந்து எடுக்க வேண்டும், அந்த உன்னதமான மரணத்தினுடைய விளக்கத்தை நாம் எங்கே இருந்து எடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய சமுதாயத்தில் சில கணிசமான நபர்கள் என்ன செய்து விட்டார்கள், புரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் தவறி இழைத்து விட்டார்கள். அதனால தான் ஊருக்கு ஊருக்கு தர்காவை கட்டி வைத்துக் கொண்டு இவர்களெல்லாம் அல்லாஹ்வினுடைய பாதையில் மரணித்தவர்கள் என்று நம்ம சொல்லாத உயிருடன் இருக்கக்கூடிய அவுலியாக்கள் அவங்கள்ட்ட போய் நம்ம பிரார்த்தனை வைக்கலாம் சொல்லி வழிகேட்டின் பக்கம், இறைவன் மன்னிக்காத பாவத்தின் பக்கம் சென்று விட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்காது. எந்த பாக்கியம்னா அந்த உன்னதமான மரணத்திற்குரிய பாக்கியம் என்பது கிடைக்காது. அப்ப அல்லாஹ்வினுடைய தூதருடைய விளக்கத்தில இருந்துதான் நாம் என்ன செய்ய வேண்டும், இதனை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ளவும் முடியும். இந்த வசனம் இறக்கப்பட்டவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வினுடைய பாதையில கொலை செய்யப்பட்டவங்க உயிருடன் இருக்கிறாங்கன்னா எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, வானத்துல இறைவனுடைய அர்ஷுக்கு கீழே சில கண்ணாடி கூண்டுகள் இருக்கும். அந்த கண்ணாடி கூண்டுகளுக்குள்ள பச்சை நிற பறவை வடிவத்துல சில பறவைகள் இருக்கும். இந்த பறவைக்குள்ளக்கத்தான் யாருடைய ரூஹு வைக்கப்படுகின்றது, அல்லாவிற்காகவே என்னுடைய உயிர் போனோம் அப்படின்ற அடிப்படையில மரணிச்சாங்கல்ல, அவங்களுடைய ரூஹ் அங்கே வைக்கப்பட்டு சுவனத்துக்குள்ள எல்லா பகுதியிலையும் அவர்கள் சுற்றி கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கிறாங்க, காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ஒவ்வொரு நேரமும் அந்த பறவைகளை, அந்த அல்லாவிற்காக உயிரிழத்த அந்த மனிதர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன தேவை வேணும் கேளுங்க அப்படின்னு கேட்போம். இதை விட எங்களுக்கு வேற என்ன தேவை அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இல்ல நீங்க ஏதாவது கேட்டே ஆகணும்னு சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் மறுபடியும் இந்த உலகத்திற்கு செல்ல வேண்டும், மறுபடியும் நாங்கள் உனக்காகவே உயிரை அர்ப்பணித்து விட்டு வர வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வைக்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு மறுத்து விடுவான். நீங்கள் இங்கேயே சுற்றி உலாவுங்கள், இங்கேயே இந்த சுகத்தை அனுபவிங்கள், இங்கேயே அந்த பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு மறுபடியும் நற்செய்தியை கூறிவிட்டு சென்றுவிடுவான். இந்த மரணத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதிகமான முறையில நம்ம கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கோம். ஏன்? படைச்சிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனை நம்ம நம்புறோம். அந்த நம்பிக்கை தொடர்பாக நம்மிடம் எந்தவித குறைபாடும் இல்லாமல் கலப்பற்ற முறையில் இறைவனை வணங்குகின்றோம். இந்த பிறப்புக்கு அடுத்து வேறு ஏதேனும் 7 ஜென்ம மாதிரியான நம்பிக்கை உடையவர்களாக நம்ம இருக்கிறோமா? உண்மைதான். அல்லாஹ் அந்த ரூஹுகளுக்கு சொன்னது போன்று ஒரு வழி பாதையாக இந்த உலகத்தில் நம்மை அனுப்பி வைத்து விட்டான். அப்படி அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உயிர் போக போறதை நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கிறோமா இல்லையா? அதனாலதான் தொழுகிறோம், அதனாலதான் நம்ம நோன்பு வைக்கிறோம், அதனாலதான் இன்ன பிற நற்காரியங்கள்ல ஈடுபடுறோம். இப்படியெல்லாம் நாம நற்காரியங்களை செய்வது எதனால் என்றால், மரணத்துக்கு பின்னாடி இறைவனிடம் நாம் என்ன செய்ய வேண்டும், நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான் அதுல இருக்குது. அப்ப அந்த நோக்கம் இருந்தது என்றால் நாம் இந்த மாதிரியான மரணத்தை தான் சந்திக்க வேண்டும் என்பதை நாம் உளமாற விரும்ப வேண்டும். உளமாற விரும்புவதை விட அதனை கோரிக்கையாகவே நாம அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஏன் ஒரு தடவை தான் போக போகுது இந்த உயிர், இதற்கு மேல கிடையாது, நம்மளுக்கு எந்த வித வாழ்வும் கிடையாது. அப்படி போகக்கூடிய அந்த ரூஹு அல்லாஹ்விற்காகவே போட்டோம். இது மரணத்தை வேண்டுவதாக கருதி விடக்கூடாது. எனக்கு மரணத்தை கொடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வினுடைய தூதர் இது போன்ற உள்ள வார்த்தைகளை கேட்பதை தடை செய்திருந்தாலும் சில அற்புதமான உன்னதமான செயல்பாடுகளை இறைவனிடம் கோரிக்கையாக வைப்பதற்கு அனுமதி அளித்துள்ளார்கள். அதில் ஒன்றுதான் இது. உன்னதமான மரணத்தை நாம கேட்பது என்பது மண்ணறை வாழ்வு கூட இல்லாத நேரிடையான சொர்க்கம் என்ற பாக்கியம் இது இந்த உன்னதமான மரணத்திற்கு உண்டு. நபிமார்கள் கூடங்க நீங்க பார்க்கலாம், சில நபிமார்களினுடைய பேர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிச்சிருக்கிறான்ல, அந்த நபிமார்களுக்கு கூட இந்த பாக்கியம் கிடைக்காது. எது? மண்ணறையினுடைய வாழ்வு அல்லாமல் நேரிடையாக சொர்க்கம். அதில் சில நபிமார்கள் கொலை செய்யப்பட்டாங்கல்ல, அவர்கள் எல்லாம் அந்த ஷஹீது என்ற அந்தஸ்துக்கு உயிர் தியாகி உன்னதமான மரணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட மண்ணறை வாழ்வுல இருந்து விட்டு தான் என்ன செய்ய முடியும், நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஆனால் நபிமார்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதுக்காக வேற மாதிரி நம்ம யோசனை செய்து விடக்கூடாது, சிந்தனை செய்து விடக்கூடாது. அவர்களுடைய உடல் அரிப்பதை விட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மண்ணுக்கு கட்டளையிட்டு விட்டான். அந்த மாதிரியான நிலை நம்மளுக்கு கிடையாது. அப்படியான ஒரு சிறப்பம்சங்களாக நபிமார்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த உன்னத மரணத்தை நாம அதிகமான முறையில நம்ம கேட்கணும். ஆனால் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை ஃபீ சபிலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையில் கொலை செய்யப்படக்கூடியவர்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிட்டும்ன்ற மாதிரி இருக்குது. நாம எப்படி அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நம்மளுடைய மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு இருக்குமா இல்லையா? அப்படி வந்து தவறான வழியில போயிடக்கூடாது. தவறான முறையில தற்கொலை ரீதியிலேயோ சமூகத்திற்கு பாதுகாப்பு அம்சமாக நான் இருக்கிறேன், களம் காணுகிறேன் என்ற அடிப்படையிலேயோ தவறான முறையில எதனையும் எதிர்கொண்டு இந்த உயிரை என்ன செய்து விடக்கூடாது, அர்ப்பணிப்பு செய்து விடக்கூடாது. அது நேர்த்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கக்கூடிய அம்சத்தின் அடிப்படையில என்ன செய்ய வேண்டும், அந்த மரணத்தை நாம் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறான பிரார்த்தனைகளை அதிகமான முறையில் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சமயம் இதே மாதிரி இந்த கேள்வியை அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சகாபாக்களிடம் கூட கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்பட்டு மரணித்தவர்கள் ஷஹீத் என்ற அடிப்படையில இருக்கிறாங்கல்ல, இந்த ஷஹீதுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, மா தகுத்தூன ஷஹீது ஃபீக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. அப்ப பதில் அவங்கள்ட்ட இருந்து இந்த வசனத்தை வச்சு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மன் குத்தில ஃபீ சபீலில்லாஹி ஃபஹுவ ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்பட்டாங்களே அவங்க தான் ஷஹீது, அதை கடந்து வேற என்ன இருக்கு அப்படின்னு உடனே அங்க அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க. இன்ன சுகதா உம்மத்தி இதல்ல கலீல், நீங்க சொல்றது போன்று அல்லாஹ்வுடைய பாதையில சென்று கொலை செய்யப்பட்டவர்கள் தான் ஷஹீத் என்றால் என்னுடைய உம்மத்துல ஷஹீதினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும் அப்படின்னாங்க.
அப்போ இதெல்லாம் கடந்து இன்னமும் சில ஷஹீதுகள் இருக்கிறாங்க. இன்னமும் அதிகமான எண்ணிக்கையில அந்த ஷஹீதினுடைய எண்ணிக்கையை, விகிதாச்சாரத்தை என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருக்கி கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கும் இது போன்ற உள்ள பாக்கியம் கிடைக்கின்றது. மண்ணறை வாழ்வு இல்லாத நேரிடையான உன்னத மரணத்தை சந்தித்து உயிருடன் இந்த உடல் இல்லாமல் வேறொரு உடலுடன் அவர்கள் சுவனம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யார் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பட்டியலை வாசிக்கிறாங்க. இதுதான் நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டிய அம்சங்கள். மன் குத்தில ஃபீ சபிலில்லாஹி ஃபஹுவ ஷஹீத். யார் ஒருவர் அல்லாஹ்வினுடைய பாதையில கொலை செய்யப்பட்டாங்களோ அவர்களும் ஷஹீத். ஒமன் மாத்த ஃபீ சபீலில்லாஹி ஃபஹுவ ஷஹீத். அல்லாஹ்வுடைய பாதையில யார் மரணிக்கின்றார்களோ அவரும் ஷஹீத். இப்ப கொலை செய்யப்பட்டார்கள், மரணிக்கின்றார்கள். அடுத்தடுத்ததுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். கொலை செய்யப்படுறதுன்னா அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காகவே யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் கலந்து கொண்டு அதன் காரணத்தினால் எதிரிகளினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி மரணத்தை சந்திப்போம். இது கொலை செய்யப்படக்கூடியது. ஒமன் மாத்த ஃபீ சபீலில்லாஹி ஃபஹுவ ஷஹீத் என்றால் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்காகவே நாம எந்த ஒரு பயணத்தையும் மேற்கொள்றோம்னு வைங்களேன், அந்த பயண நேரத்துல இயல்பான ஒரு மரணத்தை சந்தித்து விட்டால் அவர்கள் எந்த பட்டியல் வந்து விடுவாங்க? உன்னதமான மரணத்திற்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். அவர்கள் ஷஹீத். ஒமன் மாத்த ஃபில் தாவூனி ஃபஹுவ ஷஹீத். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் கொள்ளை நோயினால் மரணிக்கின்றார்களோ அவர்களும் ஷஹீத். அவர்கள் யார்? எந்த விதமான பரவக்கூடிய நோயாக இருக்கும், கொரோனா மாதிரியான காலகட்டங்கள் எல்லாம் சந்திச்சோம் இல்லையா? அந்த நோயின் காரணத்தினால, ஏதேனும் ஒரு பரவக்கூடிய கொள்ளை நோயின் காரணத்தினால் ஒருவர் அந்த நோய்க்கு ஆட்பட்டு அதன் காரணத்தினாலேயே மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம கவலைப்பட வேண்டியதே கிடையாது. நாம எங்க போயிருவோம்? நேரடியாக கபூர் வாழ்க்கை இல்லாமல் நேரடியாக சுவன வாழ்க்கையை பெற்று விடுவோம். ஒமன் மாத்த பில் ஃபதனி ஃபஹுவ ஷஹீத். வயிற்று வலியின் காரணத்தினால், வயிற்று சம்பந்தப்பட்ட நோயின் காரணத்தினால் யார் மரணிக்கின்றாரோ அவர்களுக்கும் கபூர் வாழ்க்கை கிடையாது. நேரிடையாக சோன வாழ்க்கைக்குரிய உயிர் தியாகிக்குரிய சொந்தக்காரர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். அதற்கடுத்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை அறிவிக்கின்றான். வேறு வேற ரிவாயத்துகளில் நம்மால் பார்க்க முடிகின்றது. வல் ஹரிகு ஷஹீத், நீரில் மூழ்கி இறக்கக்கூடியவர்களும் இந்த பாக்கியத்தை பெறுகின்றார்கள். வ சாஹிபு ஹதமி ஃபஹுவ ஷஹீத், இடிபாடுகளுக்கு இடையே ஏதேனும் ஒரு கட்டட இடிபாடுகளுக்கு இடையோ அல்லது பூமி நிலநடுக்கத்தின் அடிப்படையிலேயோ மரணித்து விட்டோம் என்று சொன்னால் கவலைப்பட வேண்டியதில்லை. சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய மரணமாக அது அல்லாவிடம் ஆகிவிடும். அவரும் ஷஹீத். மன் குத்தில தூன மாலிகி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய பொருளாதாரத்தை காப்பதில் அவர்கள் சண்டையிட்டு மரணித்தார்கள் என்றால் அவர்களும் ஷஹீத். நம்முடைய சொத்து நம்முடைய உரிமை என்ற அடிப்படையில் ஒருத்தர் நிற்கிறார். அந்த உரிமையை பறிப்பதற்காகவும் அந்த சொத்தை அபகரிப்பதற்காகவும் பொருளாதாரத்தை அவருக்கு இழப்பு ஏற்படுத்துவதற்காகவும் அவரை அடிச்சே கொள்றாங்க. கவலைப்பட வேண்டியதில்லை, அவர் நேரடியாக சோனத்திற்கு சொந்தக்காரர், கபூர் வாழ்க்கை கிடையாது. இறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், மன் குத்தில தூண அஹிலிஹி ஃபஹுவ ஷஹீத். தன்னுடைய குடும்பத்தை காப்பதில் போராட்டத்தில் ஈடுபட்டு அதன் காரணத்தினால் மரணிக்கின்றாரா, அவரும் ஷஹீத். அதற்கு அடுத்தபடியாக இந்த ரிவாயத்துகளுக்கெல்லாம் அடுத்தபடியாக பெண்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வல் மர்ரத்து யக்துலுகா வலதுஹா ஜம ஃபஹுவ ஷஹீத். பிரசவத்தின் போது அந்த பிரசவ வேதனையை தாங்க முடியாமல் பிள்ளையை பெற்றெடுக்கின்றாரோ இல்லையோ, அதன் காரணத்தினால் மௌத்தா போறாங்களா, அவங்களுக்கும் மன்னரை வாழ்க்கை கிடையாது, நேரிடையாக சோனத்திற்கு சொந்தக்காரர்கள். இவ்வளவு எண்ணிக்கையை பட்டியல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அடுக்குறாங்க. இப்படியான ஒரு மரணத்தை நீங்கள் கேட்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று சொல்லி காட்டக்கூடிய அளவுக்கு சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டினாங்க. நாம இந்த பிரார்த்தனை வச்சுக்கிட்டே வர்றோம், இறைவா உன்னுடைய பாதையிலேயே நான் கொல்லப்படணும், எனக்கு ஷஹாதத்தை கொடு, எனக்கு நீங்க ஷஹாதத்தை கொடு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. யார் கேட்டுக்கிட்டே வர்றாங்கன்னா கேட்டுக்கிட்டே வர்றதுலயும் ஒரு உண்மைத்தன்மை, இதுலயும் இஹ்லாஸ் அல்லாஹ் பாக்குறான். ரசூலுல்லாஹ் கடைசியில சொல்றாங்க, இன்ன சகலல்லாஹ ஷஹாதத்தை பி சிதுக்கின். யார் இந்த துவாவை, உன்னதமான மரணத்தை, கபூர் வாழ்க்கையே இல்லாத நேரிடை சுவனத்திற்குரிய வாழ்க்கையை கேட்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உண்மையாக யார் கேட்கின்றார், பி சிதுக்கின், யார் உண்மையாகவோ கேட்கின்றாரோ அவருக்கு அந்த பாக்கியத்தை வழங்குவான். அவர் தன்னுடைய வீட்டின் விரிப்பில் மரணித்தாலும் சரி. வீட்டுல வெறுமனே பாயில படுத்திருப்போங்க, காலையில எந்திரிக்கல, அல்லாதாங்க வந்தாரு, வேலைக்கு போயிட்டு வந்தாரு, சாப்பிட்டாங்க, படுத்தாங்க, காலைல எந்திரிக்கல. நாம நினைக்கலாம் இதெல்லாம் அல்ப ஆயுசு, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிருக்க இப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு சமூகத்துல இப்படிலாம் பேசப்படுது. ஆனா எந்தவித கவலையும் பட வேண்டியதில்லை. நேரிடையாக சோனத்திற்கு சொந்தக. எதனால என்றால் இந்த பிரார்த்தனை வைத்த காரணத்தினால். நாம் இடிபாடுகளுக்குள்ள மரணிக்கல, நாம் நீரில் மூழ்கி மரணிக்கவில்லை, நம்முடைய சொத்தை காக்கக்கூடிய போராட்டத்தில் மரணிக்கவில்லை, நம்முடைய குடும்பத்தை காக்கக்கூடிய போராட்டத்தில் நாம என்ன செய்யவில்லை, உயிர் நீக்கவில்லை, கொள்ளை நோயினால் மரணிக்கவில்லை. எந்தவித பட்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போருக்கு சென்று உயிருடனே திரும்பிட்டோம், எந்த விதத்திலும் மரணம் வரல, எந்த பட்டியலையுமே இல்ல.
ஆனால் கேட்டுக்கிட்டே வந்த காரணத்தினால அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்க கொடுக்குறான்னா, நம்ம படுக்கையில மரணித்தாலும் கூட அந்த பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு நிறைய கண்ணுக்கு முன்னாடி நம்ம பாக்குறோம்ல, எவ்வளவோ ஹாஸ்பிட்டல்ல மரணம், நல்லா தாங்க இருந்தாங்க. நம்ம தெருவுல பார்க்கலாம், உங்க அண்டை வீட்டுல பார்க்கலாம், நம்ம ஊர்ல பார்க்கலாம். இப்படியான மரணத்தை தினசரி நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த மரணம் நம்மையும் ஆட்கொள்ளும் இல்லையா? அந்த நேரத்துல நம்முடைய உயிரை அல்லாவுக்காக நம்ம அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக ஒரு பிரார்த்தனையை வைக்கக்கூடிய அடிப்படையில் நம்ம இருந்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிட்டுதுன்னு பாருங்க. இந்த மாதிரியான பாக்கியமான ஒரு உன்னதமான அந்த மரணத்தை அடையக்கூடிய மக்களாக ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்றால் இந்த பிரார்த்தனையை வைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையை மறக்காதவர்களாக நாம் இறைவனிடம் தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய வகையில ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக முதலாவது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷாபான் மாதத்தினுடைய சிறப்புகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் அதிகமான முறையில் நமக்கு சொல்லித்தரப்பட்டுள்ளது. அந்த ஷாபான் மாதத்துல இஸ்லாமிய சமுதாயத்துல தவறான நம்பிக்கையின் அடிப்படையில் அமல் செய்யறோன்ற பேர்ல விதத்தான காரியங்களை செய்யக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம பார்த்தோம். 15வது நாள் ஷாபான் 15வது நாள் கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். அதற்கென்று பிரத்யேகமான ஏதோ நன்மைகள் அதிகமா செய்யணும்னு சொல்லி சமுதாயத்தினுடைய ஆர்வம் தான். அவங்கள்ட்ட கேளுங்க, ஏன் அப்படிலாம் செய்யறோம் அப்படின்னு கேட்டா, நன்மையை செய்யறது என்ன தப்பா, கூடுதலான அமலை நம்ம செய்வது புரிவது தப்பா அப்படின்னா அதை இன்னும் விளங்காத அளவுக்கு தான் சமுதாயம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் எவ்வாறு அந்த பிதஅத்தை எதிர்க்க சொன்னார்களோ அந்த அளவுக்கு நம்ம எதிர்க்கிறோம், அதனை கண்டிக்கிறோம். ஆனால் இந்த ஷாபான் மாதத்துல இன்னொரு சிறப்பு அம்சத்தை அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் ஒரு அமலை குறித்து சிறப்பித்து கூறி காட்டியுள்ளார்கள். அதனை நம்ம கவனம் எடுக்கிறது இல்லை. அந்த அமலை நம்ம செய்யாட்டி ரமலானுக்கு பின்னாடியாவது அந்த அமலை நீ பூர்த்தி செய்துன்னு சொல்லி ஒரு பரிகாரத்தையும் சொன்னாங்க. அதனையும் நம்ம என்ன செய்யறது இல்லைன்னா கவனிக்க தவறி விடுகின்றோம். ஆகையினால் ஒரு பிதஅத்தான காரியத்தை எதிர்க்கக்கூடிய தடுக்கக்கூடிய ஏகத்துவவாதிகள் அதனையும் நாம் என்ன செய்ய வேண்டும், நபி வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி என்ன அந்த நபி வழி என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சமயம் ஒரு மனிதரிடம் கேட்டார்கள். அது ரமலான்ல நடக்கக்கூடிய நிகழ்வாக இருக்குது. அந்த ஹதீஸை நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் ரமலானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஷாபான் மாதத்தினுடைய இறுதியில ஏதேனும் நோன்பு நோற்றீர்களா என்று கேட்டார்கள். அவர் என்ன சொன்னார், நான் அப்படிலாம் நோன்பு வைக்கல அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல, அப்ப ரமலான் முடிஞ்சதற்கு பின்னதாக நீங்கள் 2 நோன்பு வைங்கள், ஷவ்வால் மாதத்துல 2 நோன்பு வச்சிருங்க. ஏன்? அதற்கு பரிகாரமாகவே சொன்னாங்க. அந்த நோன்பு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால போட்டுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ரமலானுக்கு முதல் நாள் வச்சிடக்கூடாது, அதுக்கு முந்தைய நாளும் வச்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு தடையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்க. ரமலானுக்கு முதல் நாளும் அதற்கு முந்தைய நாளும் நம்ம என்ன செய்து விடக்கூடாது, அந்த நோன்பு நோற்று விடக்கூடாது.
பிறை 25, 26, 27 இந்த மாதிரியான நாட்கள்ல ஏதேனும் ஒரு நாள் நம்ம தேர்வு செய்து அந்த ஒரு நோன்பு அப்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த நோன்பு நீங்க வைக்கலையா, அப்படியா ஷாபான் மாதத்தினுடைய இறுதியில நீங்க நோன்பு வைக்கலையா, அப்போ ரமலான் கடந்ததற்கு பின்னதாக ஒரு 2 நோன்பு நீங்க வச்சிருங்கன்னு சொல்லி பரிகாரமாக சொல்றாங்கன்னா அந்த ஒரு நோன்புக்கு அவ்வளவு ஒரு பாக்கியம் இருக்கு, ஒரு சிறப்பம்சம் இருக்குது அப்படின்றதையும் நாம என்ன செய்ய வேண்டும், கவனத்தில் எடுத்து அது போன்ற நற்காரியங்களில் ஈடுபட்டு நபி வழியை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்குரிய அனைத்து கூலிகளையும் நமக்கு தருவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். அவ்வாறான பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு.